உலகமே உன் வசம், வாழ்வதே ஒரு முறை, வாழ்த்த வேண்டும் தலைமுறை.
செல்வ குடி பிறந்து சீர்கோடி பெற்றிருந்தோ கொல்ல பதவியெல்லாம் ஓடி வந்து காத்திருந்தோம். கொல்லும் ஜாதி முறை கோலோச்சியால கண்டு எல்லாம் துறந்து விட்டு போராட வந்தவராம். பொல்லாக் கிழவன் அல்லவா அவர் பேர் சொல்லாக் கிழவி அல்லவா. பொல்லாக் கிழவன் அல்லவா அவர் பேர் சொல்லாக் கிழவி அல்லவா. பொல்லாக் கிழவன் அல்லவா அவர் பேர் சொல்லாக் கிழவி அல்லவா. முள்ளில் முகம் துடைத்து வில்லில் இசை படித்து சொல்லில் சுடர் வளர்த்தவா. எமை எள்ளி நகைத்திழித்து தள்ளி இருத்தி வைத்தார் தொல்லை வழக்கொழித்தவா. பெரியார் பொல்லா கிழவன் அல்லவா அவர் பேர் சொல்லா கிழவி அல்லவா. கிட்டா புதையல் அல்லவா அவர்கள் பட்டால் வீடியும் அல்லவா. கொட்டும் மழை நனைந்து சொட்டும் வெயில் கடந்து எட்டி நடை பயின்றவா. நலம் கெட்டே உடல் தளர்ந்தும் சொட்டும் நீர் சுமந்தும் சிட்டாய் சிறை புகுந்தவா. பெரியார் கிட்டா புதையல் அல்லவா அவர்கள் பட்டால் விடியும் அல்லவா. கல்லா அறிஞர் அல்லவா அவர்தம் சொல்லே கல்வி அல்லவா. பள்ளி கதவடைத்து கல்வி தர மறுத்தல் பொல்லாக்கயமை அல்லவா. பகை கொல்லி கனல் அணைக்க துள்ளி கதவுடைத்து அள்ளி எமை அணைத்தவா. பெரியார் கல்லா அறிஞர் அல்லவா அவர்தம் சொல்லே கல்வி அல்லவா. எண்ணம் தாய்மை அல்லவா அதனால் பெண்மை பேணும் அல்லவா. பெண்ணை கடையரண்டு சொன்ன ஆண் செருக்கின் வன்மம் அருள் தொழித்தவா. இரு கண்ணை ஒத்தவர்கள் பெண்கள் ஆண்கள் எனும் உண்மை உணர வைத்தவா. பெரியார் எண்ணம் தாய்மை அல்லவா அதனால் பெண்மை பேணும் அல்லவா. சொட்டும் தேன் அல்லவா இழிவை கொட்டும் தேள் அல்லவா. கட்டும் கோயில் செல்ல கிட்டா உரிமையினை பட்டா போட்டு தந்தவா.
கட்டும் கோயில் செல்ல கிட்டா உரிமையினை பட்டா போட்டு தந்தவா, எம்மை தொட்டால் தீட்டு என்ற முட்டாள் வேதியத்தை முட்டிச் சாய்த்த நல்லவா, எம்மை தொட்டால் தீட்டு என்ற முட்டாள் வேதியத்தை முட்டிச் சாய்த்த நல்லவா, periyar சொட்டும் தேனல்லவா, இழிவை கொட்டும் தேலல்லவா. நன்றி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கொஞ்சம்.